ും കാലിയില്ല ഞാൻ പറഞ്ഞിട്ട് ഇയാൾക്ക് മനസ്സിലാവുന്നില്ല സർ തമിഴ് ഒന്ന് പറഞ്ഞ് മനസ്സിലാക്കി കൊടുക്കണം പറയാ ஒரே தமிழ் குடி ஆனா ரூம் இல்லையா என்ன பண்றது சார் நான் பிசினஸ் விஷயமா இந்த ஊருக்கு வந்த ரூம் இல்லைன்னு சொல்லிட்டாரு நீங்க தப்பா நினைக்கலன்னா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் ராத்திரி மட்டும் உங்க ரூம்ல தங்கிலாமா எனக்கு ஆட்சேபம் இல்ல என் கூட தம்பி இருக்க ஒரே ரூம்ல மூணு பேர் தங்கறதுக்கு இந்த ஆளு சம்பாதிக்கணுமே கேட்டு பாருங்க சார் சொல்றேன் சாரே ஒரு சரிய ஆப்ளிகேஷன் இ ஒரு ராத்திரி மாத்திரம் ஈ ஆளு கூட தாமச்சு கூட நோ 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 டபுள் ரூமில் ரெண்டு பேரில் கூட தாமசிக்கணும் ஒக்கே இல்ல தட் இஸ் அகைன்ஸ்ட் தி ரூல்ஸ்

ായത്തിലെ ബുദ്ധി കെട്ട് പോയി പുലിവേഷം പോട്ട് എന്റെ ഊരെ വിട്ട് ഓണ്ടവൻ അവൻ എപ്പ വരും എന്റെ കല്യാണ

நீங்க எவ இருந்த கேக்குற அது ஒரு பெரிய கதை என்ன துண்ட கடிச்சுக்கிட்டு இருக்கீங்க போய் ஆனா போன சார் போன ஐயோ சார் குளிக்க மாட்டீங்க தனியாது இல்ல சார் நீங்க நான் வந்து கூடிகட்ட சொல்லு வசந்தி நீ என்ன ஏமாத்தினால உங்க மூக்கு காட்டி கொடுத்துருமே உன் மகன் எனக்கு மனப்பாடும்

நான் எப்படியே சந்தோஷமா உனக்கு தண்ணி காட்டினே இருந்துருவேன் எனக்கு ஒண்ணு இல்லை என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பாவம் கல்யாணமானவன் வேலை இல்லாம திண்டாடுறான் அந்த ஜோடியில யாராவது ஒத்தருக்கு வேலை கிடைச்சா கூட போதும் இவ்விட வேலை இல்ல பின்னே ஆ கேட்டு வீட்டு லில்லிண்ட வீட்டுல வேலை உண்டு அவட பரஞ்சு வேலை காரியா சேர்த்து விடும் ஆமே வேலைக்கு ஆள் வேணும்னு பரஞ்சில்லே இதா வணக்கங்க என்ன பேரு எந்த ஊரு என் பேர் செல்லம் ஆ என் பேர் செல்லம் ஊர் திருநெல்வேலி பக்கம் ஓ இன்னைக்கே வேலையில் சேர்ந்துக்க இங்கே இங்கேயே தங்கிக்கலாம் நான் இவங்களோட தங்கிக்கிறேங்க சரி சம்பளம் என்னன்னு பேசிக்க வேலை என்னன்னு காமி வேலையெல்லாம் ஒழுங்கா செய்யணும் செய்தானுங்க உம் தெரியும்

சரியான நாட்டு கட்ட இன்னைக்கு வேலை சேர்ந்துரு என்ன வேலைன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்பப்ப சொல்ற சரி உன் பேர் என்ன பாண்டியன் அதுல கே கோ பாண்டியன் தாத்தா பேரு கசபதிங்க

தெரியாதா இன்னைக்கு சாயந்திரம் நாம வீட்டுக்கு போவோம் அங்க நான் சொல்லித்தரேன் என்ன கிளியர் சத்தம் கேட்குது நான் தான் கழிக்கிறேன் என் துண்டை கிழிக்குது அவ்வளவு கிழிக்க முடியல அதனாலதான் உங்க துண்டை கிழிக்கிறேன் நான் உங்க கூட பீச்சுக்கு வருவேன் சரிமா வந்து அனுபவி